கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டு இருபத்தி நான்கு. அவன் அவர்களை விட்டு அப்புறம் போய் அழுது திரும்ப அவர்களிடத்தில் வந்து அவர்களோடே பேசி அவர்களில் சிமியோனை பிடித்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக கட்டுவித்தான். Genesis forty two twenty four. And he returned himself away from them and wept. Then he returned to them again and talked with him. And he took Simeon from them and bound him before their eyes என்று நாம் வாசிக்கிறோம். தானியம் கொள்ளும்படிக்கு எகிப்துக்கு வந்த யோசேப்பின் சகோதரர்களை யோசேப்பு அடையாளம் கண்டு கொண்டார். ஆனாலும் தான் யார் என்பதை அவர்களுக்கு முன்பாக வெளிப்படுத்தி கொள்ளவில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு பார்க்கிற தன் சகோதரர்களிடத்தில் முன் இருந்த அதே பாசத்தோடு அன்போடு பேசுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் யோசேப்பு அவர்களிடம் சற்று கடினமாக நடப்பது போல தன்னை காட்டிக்கொள்கிறார். யோசேப்பின் சகோதரர்கள் தாங்கள் யோசேப்புக்கு செய்த பாவ செயலின செயலினால்தான் அவனுடைய இரத்தப்பழி நம்மேல் வாங்கப்படுகிறது என்று அவர்களுக்குள் பேசுவதை யோசேப்பு புரிந்து கொண்டதால் அவர்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். தங்களுடைய துரோகச் செயலை நினைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிறதை நினைத்து யோசேப்பும் மனம் கலங்கி அப்புறம் போய் அழுதார். யோசேப்பின் மனதுருக்கமும் மன்னிக்கிற மாண்பும் இங்கே வெளிப்படுகிறதை நாம் கவனிக்கிறோம். ஆனாலும் சிமியோனை விலங்கிடுவது போல அவர் நடந்து கொண்டார் என்கிறதையும் இங்கே கவனிக்கிறோம். இதிலே ஆண்டவருடைய மகனாக தன்னை வெளிப்படுத்தி கொள்ளுகிறதையும் நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்கிறதையும் வெளிப்படுத்தி தன்னுடைய சகோதரர்களுக்கு முன்பாக வெளிப்படுகிறதை வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.